வணக்கம் நண்பர்களே, கபடி விளையாடுறது உங்களுக்கு பிடிக்குமா? அப்படி இல்லைன்னா கபடி பார்க்குறதா உங்களுக்கு பிடிக்கும்னாக்க அப்போ இந்த பதிவு உங்களுக்காக தான். மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் மையனத்துப்பட்டி என்ற அழகான கிராமத்தில் மாபெரும் கபடி போட்டி ஒன்று நடக்க இருக்குது. அது என்னைக்குன்னா 24/1/2026 இன்னைக்கு மாலையில் 7 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதற்கான முதல் பரிசு பார்த்தீங்கன்னா 20,000மும், ரெண்டாம் பரிசு 15,000, மூணாம் பரிசு 10,000, நாலாம் பரிசு 8,000 சொல்லி வரிசையாக வந்து 22 வரைக்கும் பரிசு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு பரிசு 20,000க்கு 7 அடி கோப்பையும், ரெண்டாம் பரிசு 15,000க்கு 6 அடி கோப்பையும், மூன்றாம் பரிசு 10,000க்கு 5 அடி கோப்பையும், அப்படியே வரிசையாக 4 அடி 3 அடின்னு சொல்லி வரிசையாக எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. 16 பிரைஸ் வரைக்கும் 3 அடி கோப்பை கொடுக்குறாங்க. அதுக்கு கீழே வந்து 2 அடி கோப்பை கொடுக்குறாங்க. கபடி போட்டிக்கு நுழைவு கட்டணமா 600 ரூபாயும், வெயிட்டு 55 கிலோவுக்கு கீழே இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து விளாண்டு கோப்பைகளை வின் பண்ணிட்டு போயிருக்கலாம். இங்கே விளையாட வரக்கூடிய அனைத்து அணியினருக்குமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு இலவசமாக கொடுத்துட்றோம். பஸ் வசதி பார்த்தீங்கன்னா திருமலம், டி கல்லுப்பட்டி, உசிலம்பட்டி இந்த 3 ஊர்கள்ல இருந்து நேரடியான பஸ் வசதி இருக்குது. இந்த ஊருக்கு நேரடியாக வர முடியாதவங்க நம்ம சேனலில் லைவாக ஓடும், அதை பார்த்து கண்டுக்கலிங்க. நன்றி நண்பர்களே.
தோத்தாலும் ஜெயிச்சாலும்.
ஏய் ஏய், மீசைய முறுக்கே.